எப்படி என் செலக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு மருமகளே. எனக்கு அப்படியே ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கு. ஆமாதே, அத சொன்னோம்ல உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு, அப்படியே இளமையே மாறிட்டீங்களே. அடி பாவி மஞ்ச முடி, எங்க மாமியாருக்கு நல்ல விதவிதமா Dress எல்லாம் எடுத்து கொடுத்து மயக்குதால. ஏதே இந்த Dress எப்படி இருக்கு? நம்ம ஏர்போர்ட் போகும்போது இந்த Dress தான் உடுத்திட்டு போகணும், சரியா? ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே. அவளுக்குமா இந்த Dress? மருமகளே உனக்கும் இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்களா தே, நான் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி Dress எல்லாம் உடுத்துவாங்க. ஆனா இப்ப மாமியார் மருமகளும் ஒரே மாதிரி Dress உடுத்துறதா ட்ரெண்ட். எப்படி தே நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த Dress top டக்கரா இருக்குல்ல? ஆமா மருமகளே, ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம லண்டனுக்கு போகும்போது நம்ம ரெண்டு பேரும் இப்படிதான் ஒரே மாதிரி Dress உடுத்திட்டு போகணும், சரியா? ஆமாதே, நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி Dress தான் உடுத்திட்டு போகணும். அப்பதான் ஏர்போர்ட்ல இருக்கப்பட்டவங்க எல்லாரும் நம்மள ஆச்சரியமா பாப்பாங்க, ஐயோ இப்படி ஒரு மாமியார் மருமகளான்னு. இந்த மாமியார் மருமகளும் என்ன பாசமா ஒத்துமையா இருக்காங்கன்னு நம்மள பேட்டி எடுக்க வருவாங்க தே. நியூஸ் சேனல்ல நம்மள வீடியோ எடுத்து பேட்டி எடுத்து போடுவாங்க. நாம அப்படியே வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிருவோம். அப்புறம் ட்ரெண்டிங்ல நாம ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் இருப்போம். அப்படியே மருமகளே? ஆமாதே, ட்ரெண்டிங் ஆனோன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் ஊர் உலகத்துல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் நம்ம தெரியும். நாம போகப்பட்ட வரப்பட்ட இடம் எல்லாத்துலயும் நம்மள பார்த்து மேடம் கொஞ்சம் ஆட்டோகிராஃப் ப்ளீஸ் அப்படின்னு கேட்பாங்க தே. அப்புறம் நம்ம கூட நின்னு செல்ஃபி எல்லாம் எடுப்பாங்க. அப்படியே மருமகளே? ஆமாதே, நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃபேமஸ் ஆகுறோங்கிறத மட்டும் பாருங்க. ஐயோ, நீ சொல்றதை கேட்டாலே எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைச்சது எனக்கு தான் மருமகள ரொம்ப பெருமையா இருக்கு. அடி பாவி, எங்க மாமியார் வாயாலேயே இந்த மாதிரி எல்லாம் பேச வச்சிட்டியே. ச்சே. லண்டனுக்கு போக போறவளம்ல லண்டனுக்கு. அடியே, நான் ஏற்கனவே டானு தெரிய மாட்டி உனக்கு. மாமியார் வீட்டுக்கு ஏத்தபடியா நல்ல மருமகளா நல்ல பிள்ளையா இருக்கணும்னு நினைச்சா சில தடங்கல்கள் எல்லாம் வரதா செய்யும். ஆனா அதையெல்லாம் என் சாமர்த்தியத்தால தகர்த்து எரியணும். என்ன பண்ணலாம்? எதே எதே, அட இரு மருமகள, நானும் என் மருமகளும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. சிரிப்ப பாரா சிரிப்ப, அப்படியே சில்லறைய செதற விடுத மாதிரி. என்னதே நீங்க, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நீங்க அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, மாமியாருக்கு பிடிச்ச மருமகளுக்கு தானே எப்பவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அடியே லண்டனு, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல, உன் வேலையை பார்த்துட்டே பேசாம இரு. நான் எங்க மாமியார்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க எனக்கு பதில் சொல்லுவாவோ. ஏய், என்ன லண்டனு கிண்டனு பேசிட்டு கிடக்க? என் பேரு ஷீலா, ஷீலான்னு கூப்பிடு. ஆமா, அது என்ன ஏன்னு என்ன பார்த்து கூப்பிடுத? நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? பேத்துருவோம் பத்துக்க, உனக்கு ஷீலாங்கிற பேர் இருக்க மாதிரி எனக்கும் அழகான மேனகான்னு பேர் இருக்கு.
மேனகாவா பெரிய மேனா மினிக்கி. ஆமாடி, நான் மினிக்கினா என்ன பண்ணுவ? உன் வேலையை பாரு. மேனகா சும்மா அவகிட்ட சண்டைக்கு போகாத, அவ பாட்டுக்கு அமைதியா தானே இருக்கா. என்னதே நீங்க எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிய. இங்க பாருங்க தே, ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, நான் தான் உங்க மருமவ. அண்ணா நிக்கல மஞ்சமுடி, அவ வெறும் டம்மி பீஸ். என்னது டம்மி பீஸா? யார பத்தி நீ டம்மி பீஸ்னு சொல்லுத? நீ தாண்டி டம்மி பீஸ், நான் தான் எங்க அத்தைக்கு மருமவ. இங்க பாரு, உன் வாய் சவடால பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத, என்ன உன் வேலையை மட்டும் பாரு. நீ அளவோல பேசுறதெல்லாம் எங்க மாமியார் வேணா நம்பிக்கிடுவாவோ, ஆனா நான் ஒரு காலமும் நம்ப மாட்டேன். நீ நம்பினா என்ன, நம்பாட்டி போனா எனக்கு என்ன? வாய மூடிட்டி. எந்த நேரம் பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே கிடக்கா. மருமவள இங்க பாருங்க தே, உங்க மருமவ நான் தான். தெரியும், அது என்ன தெரியாமலா இருக்கேன்? மருமவள இந்த Dress எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லு முதல்ல. எத்தே அதெல்லாம் இருக்கட்டும் தே, நான் முதல்ல பொறுப்பான மருமவளா நடந்துக்கிடணும்னு நினைக்கேன். அதே மாதிரி உங்க பொன்னான நேரத்தையும் நான் வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கேன் தே. என்ன மருமகள சொல்லுதா, கொஞ்சம் புரியும்படியா சொல்ல. எத்தே இப்ப நம்ம கடைக்கு எதுக்கு வந்திருக்கோம்? ரேவதி வீட்டு பால் காய்ச்சி, அதுக்காக ரேவதிக்கும் அவன் மாப்பிளைக்கும் துணிமணியும் அப்புறம் பாத்திர பண்டம் எல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஆமா, அதுல என்ன சந்தேகம்? என்னதே நீங்க அதுல என்ன சந்தேகம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? ரேவதிக்கும் அவன் மாப்பிளைக்கும் துணிமணி எல்லாம் எடுக்கதை விட்டுட்டு இப்படி உங்களுக்கு புது ட்ரெஸ்ஸா வாங்கி தந்து ஒரு பொய்யான ஒரு நல்ல பேரை உங்ககிட்ட வாங்கலாம்னு அவ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அடியே, என்ன வார்த்தை சொல்லிட்ட நீ? திட்டம் போடுற வேலையெல்லாம் உன் வேலை, என் வேலை கிடையாது. எது நான் சொல்லத நல்ல காது கொடுத்து கேட்டுக்கிடுங்க. உங்களையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்காதே. நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது இவளுக்கு பிடிக்கல. ஒரு வீடுன்னு இருந்தா மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். மருமக சண்டை போட்டுட்டு அவ அம்மா வீட்டுக்கு போய் ஒரு பத்து நாள் இருந்துட்டு திரும்பியும் வருவா. அதானே உலக வழக்கமே. இவ அதை அப்படியே சான்ஸா பயன்படுத்திக்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில குழப்பத்தை உண்டு பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதே. பாரு, யாரு குழப்பத்தை உண்டு பண்ணுதா? நல்லா இருக்கப்பட்ட குடும்பத்துல நீதான் இப்ப இடையில வந்து நின்னுக்கிட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க. பாத்தியாட்டி, நானும் எங்க மாமியார் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம்னு அத பாக்கிறதுக்கு உனக்கு கண்ணு எரிச்சல். அதான் ஒவ்வொன்னா எங்க அத்தைகிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கா. மருமவளாம்ல பெரிய மருமவா, வாய முடுடி. ஐயோ, இவர் ரெண்டு பேரும் பேசுறது கேட்டு எனக்கு தலைதான் சுத்துது. இது என்னது, என்னாச்சு உங்களுக்கு? எம்மடி பேசாம இருமா தாயே. நீங்க ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பேசுறது கேட்டு எனக்கு தலைதான் சுத்துது. என்னது உங்களுக்கு தலை வலிக்கா? ஆமா, பின்ன ரெண்டு காது பக்கமும் ரெண்டு பேர் நின்னுகிட்டு மாறி மாறி ஒவ்வொன்னா பேசிக்கிட்டே இருக்கிய. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு தலை வலிக்காம என்ன செய்யும்? ஐயோ எத்தி, உங்களுக்கு தலை வலிக்கா? எங்க அத்தை தூசி துரும்புக்கு கூட ஒரு தீங்கு நினைக்க மாட்டாவள. இவங்களுக்கா தலைவலி வரணும். ஏ அம்மா, என்ன நடிப்பு! கண்ணையும் ஒரு சைஸா வச்சுக்கிட்டு நல்ல டான்ஸ் ஆடிக்கிட்டே எல்லாம் மாமியார்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயோ, என் மாமியாரு தங்கமாச்சே, அதுவும் சொக்க தங்கமாச்சே, அவங்களுக்கா தலைவலி வரணும். ஆஹா, என் மாமியாருக்கு தங்க பிடிக்குங்கிற விஷயத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தங்கம் சொக்க தங்கம் தகரம்னு சொல்லிக்கிட்டு இருக்காள. மருமவள, எனக்கு தலைவலின்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படி வருத்தப்பட்டு கண்ணீரை வடிக்காத மருமவள. அடி பாவி, என்னமா நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆத்துல திடீர்னு உடப்பு விழுந்த மாதிரி ரெண்டு கண்ணுல இருந்தும் தார தாரையா தண்ணி அருவி மாதிரிலாம் கொட்டுது. அடி பாவிகளா, ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டே தான் இருக்கே ஒழிய எனக்கு தலைவலி தான் அதிகமாயிட்டே இருக்கு. ஐயோ தலை வலிக்குதே, தலை வலிக்குதே. இது உங்க தலைவலியை சரியாக்குறதா என்னோட தலையாய கடமை. நான் போய் உங்களுக்கு சூடா காப்பி வாங்கிட்டு வரேன். இது நான் உங்களுக்கு பிடிச்ச இஞ்சி டீ சூடா வாங்கிட்டு வரேன். இது இந்தாங்க டீ, காப்பி குடிங்க. இது காப்பி வேண்டாம், ஒரே பித்தம். உங்களுக்கு இஞ்சி டீ கொண்டு வந்திருக்கேன், இதை குடிங்க தே. ஏய், உன் இஞ்சி டீய தூர கொண்டு ஊத்து, எங்க அத்தைக்கு காப்பி தான் பிடிக்கும். அடியே, யாரு சொன்னா? எங்க அத்தைக்கு இஞ்சி டீ தான் ரொம்ப பிடிக்கும். இந்தாங்க தே, டீயை குடிங்க, அப்பதான் தலைவலி சரியாகும். எடி, முதல்ல எங்க அத்தைக்கு வந்த தலைவலியே நீதான் டீ. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புனேனா எங்க அத்தைக்கு தலைவலி எல்லாம் சரியாயிரும். இந்தாங்க தே, அவ பேச்ச கேட்காதீங்க, முதல்ல காப்பியை குடிங்க. ஏத்தே, இவ பேச்ச கேட்காதீங்க, உங்களுக்கு காப்பில விஷத்தை கலந்தாலும் கலக்கி தந்துருவா. இந்த டீயை குடிங்க தே. ஏத்தே, அவ பொய் சொல்லுவா, நம்மள பிரிக்க நினைக்காதே. முதல்ல நீங்க காப்பியை குடிங்க. ஐயோ ஐயோ, யாருகிட்ட? அடி பாவிகளா, காப்பியோ டீயோ ஒண்டா கலக்கி கொடுத்துட்டியால. இது நம்மள நடந்துச்சு.
எம்மா, ரெண்டு மருமகளும் உன்னை நல்லா கவனிச்சிருக்காவல.
தூர போலங்க, வந்துட்டான் பேசுறதுக்கு. ரெண்டு மருமகளும் என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டாவோன்னு. சரி, வீட்லயே இருந்துகிட்டு இருக்கமே, வெளியே துணி கடைக்கு போய் ஒரு நாலஞ்சு பட்டு சாரியா கலர் கலரா பார்த்தாலாவது கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸா இருக்குமேன்னு வந்தா கூடவே ரெண்டு பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு நான் தான் மாமியார் நல்லபடியா கவனிப்பேன், நான் தான் நல்லபடியா கவனிப்பேன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டாவோ. இங்க பாருல, இவ ரெண்டு பேரும் தொல்லை என்னால தாங்க முடியல.
எம்மா, நீ என்கிட்ட சொன்னேல்ல, அதே டயலாக் தான் உனக்கும். ரெண்டு பொண்டாட்டி இருந்தா கஷ்டப்படணும் சமாளிக்கணும்னு என்ன பார்த்து சொல்லுவே இல்லம்மா, அதேதான் உனக்கும். ரெண்டு மருமக இருந்தா நீயும் சமாளிச்சுதான் ஆவணும். இங்க பாருமா, ரெண்டு பேரும் எங்கேயோ போயிருக்காவோ, பேசாம நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிருவோம் வா.
ஆமல, நானும் அதத்தான் இவ்வளவு நேரமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்டா வீட்டை விட்டு வெளியே கடைக்கு வந்தோம், பேசாம வீட்லயே தின்னுபிட்டு தூங்கி இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வாழ வீட்டுக்கு போவோம். இனிமேல் இவ ரெண்டு பேரும் என்னால டார்ச்சர் அனுபவிக்க முடியாதும்மா. அக்கா, அக்கா நில்லுங்க. அக்காவா? யார் இது? என்னம்மா நீ ஏன் என்ன கூப்பிட்ட? அக்கா இந்தாங்க. என்னால இப்போதைக்கு ஆட்டோகிராஃப் போடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா. ஐயோ அக்கா, நான் ஒண்ணும் உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்க வரல. உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குற அளவுக்கு நீங்க யாருன்னு எனக்கு முதல்ல தெரியாத. நீங்க Dress எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கல்ல, அதோட பில்லு இந்தாங்க. ஐயோ பில்லா இவ்வளவு பெரிய பில்லா இருக்கே. இங்க பாருமா, என்னோட சிஸ்டர் வேற Dress எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வருவாங்க, அவங்க கிட்ட இந்த பில்ல கொடுத்துரு. என்ன அக்கா, உங்க கூட வந்தவங்க தானே? ஆமாமா, அவங்க என்னோட சிஸ்டர் தாம்மா. Dress எல்லாம் நான் எடுத்துட்டு போறேன், பில்ல மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துருங்க. என்ன எல்லா அமௌண்ட்டையும் அவங்களே செட்டில் பண்ணிடுவாங்க. ஐயோ அக்கா, பில் எல்லாம் அவங்க கட்டியாச்சு, பில்ல மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஓஹோ, அப்படியா? சரி சரி. ஆனா Dress எல்லாம் அவங்களே எடுத்துட்டு போயிட்டாங்களே. நீங்க வச்சிருக்கிறது வெறும் கட்ட பையக்கா? என்னது வெறும் கட்ட பையா? அட ஆமா, வெறும் கட்ட பையே. பைக்குள்ள ஒரு கர்ச்சீப்பு துண்டு கூட இல்லையே. அக்கா, கட்ட பைய வெறும் கட்ட பையா எடுத்துட்டு போகாதீங்க. இந்த பில்ல அந்த பைக்குள்ள போட்டு எடுத்துட்டு போங்க. அடி பாவி, அவ பணத்தை கட்டுவா, நம்ம துணிமணி எல்லாம் எடுத்துட்டு போயிடலாம்னு பார்த்தா கடைசில அவ வெறும் கட்ட பைய மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா துணியும் எடுத்துட்டு போயிட்டாளே. ச்சே, எங்க மாமியார் கிட்ட நான் எப்படிதான் நல்ல பேர் எடுக்கிறது? பரவாயில்ல மருமவள, ரேஷன் கடைக்கு போய் அரிசி பருப்பு சீனி எல்லாம் வாங்குறதுக்குன்னு புது கட்ட பைய உன் சாமர்த்தியத்தால வாங்கிட்டு வந்துட்டியேன்னு எங்க அத்தை என்ன பெருமையா தான் சொல்லுவாவோ. எட்டே இந்த மீனு செல்லம் மாமியார் வீட்டுக்கு போன வேகத்துல அப்படியே திரும்பி வந்துருவான்னு நினைச்சா இன்னும் ஆளை காணலையே. அவ மாமியார் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் கிட்ட ஆகுதே, இன்னும் அணக்கமே இல்லையே. அவ மாமியார் வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா கூட இந்நேரம் நம்ம காதுக்கு விஷயம் வந்திருக்குமே. அணக்கமே இல்லன்னா அப்ப மாமியார் வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம மேனு செல்லம் செட்டில் ஆயிட்டா போலுக்க. நம்ம சில விஷயங்கள்னால துக்கப்பட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்ததுனால வெளியே எங்கேயும் போக முடியல. அதனால தான் நமக்கு வெளி விஷயங்கள் எதுவுமே தெரியல. சரி, மேனு செல்லம் செட்டில் ஆயிட்டாலும் எப்படி இங்க வந்துதானே தீரணும். சரி, அவ பேச்ச விடுவோம். அவ என்ன நம்மள நினைச்சுக்கிட்டா இருக்க போறா? தீபாவளி வேற வரப்போகுது, நமக்கு பிடிச்ச மாதிரி துணிமணி எல்லாம் வாங்கணும், அப்புறம் பட்டாசெல்லாம் வெடிக்கணும். அப்புறம் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நம்ம தெருவுல யார் யார் வீட்ல என்னென்ன பலகாரம் எல்லாம் செய்தாவோங்கிற லிஸ்ட எடுக்கணுமா முதல்ல. அப்பதான் நம்ம கரெக்டான நேரத்துக்கு போய் பலகாரத்தை எல்லாம் வாங்கிட்டு வர முடியும். அட ஆமா, மறந்தே போயிட்டேன் பாத்தியா. எங்க மாமியார் வேற தீபாவளி பலகார சீட்டு போட்டிருக்காவோ. எப்படியாவது பலகார சீட்டுக்கு வரக்கூடிய பொருள் எல்லாத்தையும் வேற எங்க மாமியார் கிட்ட இருந்து ஆட்டைய வேற போடணும். இன்னும் சில பல முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு. இந்த மேனகாவை பத்தி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே. ஒரு நாலஞ்சு நாளா வீட்டை விட்டு வெளியே போகிறதுனால நமக்கு நாட்டு நடப்பு எதுவுமே தெரியல. பேப்பரை படிப்போம். அப்படியா? இது உண்மையா? ஒருவேளை பேப்பர்ல போட்டிருந்தா உண்மையா தான் இருக்கும். ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? இவன் என்ன இப்படி வாசல்ல உட்கார்ந்து கதறிட்டு கிடக்கா? நான் என்ன செய்வேன் நான் என்ன செய்வேன்? வீடு வேற திறந்து கிடக்கு. ஒருவேளை கள்ளங்கிள்ள ஏதாவது வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல பொருளெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டானா? அதான் இப்படி வாசல்ல உட்கார்ந்து அழுதுட்டு கிடக்காளோ. நான் என்ன செய்வேன் நான் என்ன செய்வேன்?
கடவுளே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? மருமோளே, மருமோளே, என்னாச்சு? எதுக்கு இப்படி வாசல்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? கள்ளன் ஏதாவது வீட்டுக்குள்ள போய் எல்லா பொருளையும் திருடிட்டு ஓடிட்டானா? அட போங்க தே, நீங்க வேற. நானே ஒரு பெரிய திருடி. என்ன மீறி நம்ம வீட்டுக்குள்ள எந்த கள்ளனாவது நுழைஞ்சிருவானாக்கும். அது சரிதான். ஆமா, அப்புறம் எதுக்கு இப்படி வாசல்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? எத்தே, எத்தே. அட என்னன்னு சொல்லு மருமோளே. எத்தே, தீபாவளி சமயம் ஒரு அமாவாசை வரும்ல? ஆமா, அதுக்கு என்ன? அந்த அமாவாசையில வீட்ல உள்ள வயசானவங்க போட்டோ வச்சு நாம வழிபாடு பண்ணினா நமக்கு நல்லது கிடைக்குமா தே? அதுவும் இல்லாம பெரிய புதையலும் கிடைக்குமா? அதுக்கு உங்க போட்டோ, பெரிய போட்டோ நம்ம வீட்ல இருக்குதே. அதுக்கு பெரிய மாலையா வாங்கி போட்டு உங்களுக்கு பிடிச்ச சமையல்லாம் செஞ்சு எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிரலாம் தே. அது பிரச்சனை இல்ல. ஆ? ஆனா வழிபாடு பூர்த்தி ஆகணும்னா நீங்க செத்து போகணும்ல தே. நீங்க எப்ப தே சாவீங்க? எத்தே, எப்போது சொல்லுங்க தே. சீக்கிரமா வழிபாட பூர்த்தி செஞ்சிடலாம். பெரிய புதையெல்லாம் கிடைக்குமா தே, புதையலு. அடி பாவி, தீபாவளி பலகாரம்லாம் செஞ்சு எடுத்து திங்கலாம்னு பார்த்தா என்ன செத்து போனாடி சொல்லிக்கிட்டு இருக்க. புதையல் கிடைக்குமாம்ல, பெரிய புதையலு. இது இது எங்க போறீங்க? எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போங்க. ஆ, மட்டையை எடுக்க போறோம் டீ. பெரிய மட்டைய பார்த்து எடுத்துட்டு வந்து உன்னை ஒரே அடியா போட்டு தள்ளிட்டேன்னு வச்சுக்க, உன்னை போட்டோ வச்சு வழிபாடு பண்ணுனா எனக்கு புதையல் கிடைக்கும்ல டி. ஆ? ஆமாடி, நீ இந்த உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம்? உன்னை ஒரேடியா போட்டு தள்ளிட்டோம்னா எனக்கு புதையல் கிடைக்கும்ல. அதை வச்சு நாங்க நாலு பேராவது சந்தோஷமா இருப்போம். எங்க அந்த மட்டை கம்பு? ஆஹா, நாம சொன்ன ஐடியாவை எங்க அத்தை எனக்கே திருப்பி விட்டுட்டாவல. எங்க அத்தை போற போக்க பார்த்தா நம்மள இன்னைக்கு உண்டு இல்ல நாக்கிடுவோம். எப்படியாவது தப்பி எஸ்கேப் ஆயிருவோம். ஓடிட்டாளா தீமுறு பிடிச்சவா. போட்டோவை வச்சு மாலை போட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு கும்பிட போறலாம்ல. உயிரோட இருக்கும்போது ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டா. இவ எனக்கு படையல் வைக்க போறலாம், படையல். அதுல அவளுக்கு புதையல் கிடைக்குமாம்ல, புதையல். வீட்டு பக்கம் வாட்டி உன்னை குழி தோண்டி புதைச்சு போடுவேன்.